ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க ராசி பலன்களை நீங்க பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அந்தந்த ராசி நேர் அந்த ராசியுடைய பெயருக்கு நேராக லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கு பலன்களை பார்க்கணும்னா நீங்க அந்த லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, அந்த லிங்கை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. நம்ம சேனலோட எப்போதுமே இணைந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுப தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இந்த தினம் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை செய்து வாழ்வில் மேலும் உயர் மேலும் உயரத்தை நீங்கள் பெற முடியும். தடைகளற்ற செல்வத்தை நீங்கள் அடைய இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்க கூடவே எப்பயும் இருக்கணுங்க. அதுக்கு ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான மற்ற குறுக்கு வழியிலும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணா போதும், சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் நல்ல நன்மைகளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் ஐந்தாம் தேதி. இன்றைய தினம் பிரதோஷ தினம் என்பதால் இன்றைய தினம் கண்டிப்பாக மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று சிவ வழிபாட்டை மேற்கொண்டு சிவபெருமானின் பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு வருகிறாருங்க. எனவே மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. எனவே முக்கியமான சில வேலைகள், முக்கியமான சில செலவுகளை நீங்கள் காலை நேரத்திலேயே முடித்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அவசியமான உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப அத்தியாவசியமான சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அதற்கான பேச்சுவார்த்தைகள் போன்றவற்றை நீங்கள் காலை தினத்திலேயே முடித்து விடுங்கள். மதியத்திற்கு பிறகு செய்து கொள்ள வேண்டாம். ஏன்னா மதியத்திற்கு பிறகு சந்திராஷ்டமம் ஏற்படுவதால் கண்டிப்பாக நீங்கள் காலை நேரத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு நல்ல தருணங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். நான் முக்கியமாக நான்கு விஷயங்கள் நீங்க மனசுல கொள்ளணுங்க. இன்றைய தினத்திற்கு பொறுத்த வரைக்கும் மதியத்திற்கு மேல இந்த நான்கு விஷயங்களும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க முதல் விஷயமாக பேராசைகளை ஒழித்து விட வேண்டியது அவசியம். மனசுல எந்த விதமான சூழ்நிலையிலும் பேராசைகளை வைத்துக் கொள்ளவே கூடாதுங்க.
சில பேர் வந்து உங்களுக்கு இந்த ஆஃபர் தரேன், அந்த ஆஃபர் தரேன், பத்தாயிரம் ரூபா கொடுத்தா ஒரு கோடி ரூபா மாறி தரேன் உங்களுக்கு ஒரு வருஷத்துல அப்படின்ற மாதிரியான சில சலுகைகளை சொல்ற மாதிரி உங்களுக்கு பணத்தை வந்து புடுங்கிக்குவாங்க. ஸோ உங்க பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது இன்றைய தினம் அவசியம். இரண்டாவதாக பேச்சுக்களில் கவனம் வேணுங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. வார்த்தைகளில் கனிவோடு இன்னைக்கு நடந்துக்கிறது தான் ரொம்ப அவசியம். மற்றவங்க மேல குறை சொல்றது மற்றும் தீய சொற்களை பேசுவது போன்றவற்றை செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. முடிந்த வரைக்கும் உங்களுக்கு எவ்வளவு கோபம் இருந்தாலும் பேசாம அமைதியா இருக்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு பெரும்பாலான சங்கடங்களையும் சிக்கல்களையும் நீங்கள் தவிர்த்து விட முடியும். எனவே பேச்சில் கவனம் செலுத்துங்கள். ஈவன் சமூக வலைத்தளங்களில் கூட நீங்கள் கருத்துக்களை வெளியிடுவதில் குறைச்சிக்கிறது அல்லது செய்யாமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. மதியம் வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. எனவே மதியம் வரைக்கும் நீங்க அதை செய்யலாம். ஆனால் அதன் பிறகு எந்த விதமான பேச்சுவார்த்தைகள் மற்றும் சில கோபமான விஷயங்களில் தவறாக பேசுவது போன்றவற்றை செய்து கொள்ள விட வேண்டாம். பேச்சுகளில் கவனம் வேண்டுங்க. அது ரெண்டாவது விஷயம். மூன்றாவதாக நீங்கள் பயத்தை விட்டொழிக்க வேண்டும். இன்றைய தினம் உங்க மனசுல வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தி கொண்டு சில காரியங்கள் நடக்காத விஷயங்களை கூட நீங்கள் நினைத்து அது நடந்ததாக, தீய செயல்கள் நடந்து விட்டதாக நினைத்து அதை நினைத்து நீங்கள் கவலைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு இமேஜினேஷன் உங்க மனசுல வச்சுக்கிட்டு அதை நினைச்சு பயந்து கொள்ளக்கூடாது. அதை மட்டும் கூடுதல் கவனமா இருங்க. தன்னம்பிக்கையோடு உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலைகளை செய்துங்கள். இறை வழிபாடுகள் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. கடைசியாக நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். கொஞ்ச நிமிடம் தான் கோபம் வரும், இருந்தாலும் அது பெரிய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில் ஏற்படுத்திடுங்கிறதுனால எந்த கோபமான சூழ்நிலையிலும் நீங்கள் கூடுதல் பொறுமையாக இந்த தினம் செயல்பட வேண்டியது அவசியம். தியானம், யோகா போன்றவற்றை செய்யுங்கள். மனதிற்கு பிடித்த இறை வழிபாடுகளை மேற்கொண்டு மனசை அமைதியாக சாந்தமாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. எந்த விதமான வம்பு தும்புக்கும் போக வேண்டாம். உங்களுக்கு பிடித்தமான நல்ல பொழுதுபோக்கில் ஈடுபட்டு உங்களுக்கு பிடித்தமான ரெகுலரான வேலைகளை நீங்கள் எப்போதும் போல செய்து மனமகிழ்ச்சியுடன் இருக்கலாம். புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு சூப்பராக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் அதே போலதான். இன்றைய தினம் பேச்சுகளில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கிறது நல்லது நண்பர்களே. ஏதாவது பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் காதல் பயணம் உங்களுக்கு ஆனந்தமாகவே இன்றைய தினம் அமையும். ஆனால் அதே நேரத்தில் அது கொஞ்ச நேரம் தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாம். முதலீடுகள் செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் சின்ன சின்ன சங்கடங்கள், ஏமாற்றங்கள் உங்களுக்கு வந்தாலும் கொஞ்சம் பொறுமையோடு இருங்க. எதிர்காலம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே அமையும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றுறதுக்காக இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் சாண்டல் கலர் உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளை நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. நீங்கள் எதிர்பார்த்த சில பணிகள் வந்து இப்போ முடிஞ்சிரும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் அது கொஞ்சம் லேட்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு மனசங்கடங்கள் சங்கடங்கள் ஏற்படலாம். அதை தவிர்த்து விட கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்யலாம். நீங்கள் எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடக்கல அப்படின்னா, ஏமாற்றங்கள் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் பொறுமையோடு இருக்கிறது ரொம்ப அவசியம். குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகணுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை பேசிவிட வேண்டாம். இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல தேவையில்லாத குழப்பங்களை நீங்க வச்சுக்க கூடாதுங்க. ஏன்னா இந்த தினம் உங்க சிந்தனைகள்ல குழப்பங்களை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. மேலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல் எதிலுமே நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய அவசியம். எந்த விதமான சூழ்நிலையிலும் யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போறது, கடன் கொடுக்கறது போன்ற வேலைகளை செய்து விடாதீர்கள் நண்பர்களே. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வேகம் தேவையில்லைங்க, விவேகமா நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அலுவலக பணியில் இருக்கிறவங்க உங்க காரியங்கள்ல இந்த வேலை தானே அப்படின்ட்டு அலட்சியமே இல்லாம உங்க வேலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அலட்சியம் காரணமாக உங்க வேலையில தவறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் சாப்பாட்டுலையும் கொஞ்சம் கவனம் வேணுங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். உடலுக்கு ஒவ்வாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச உணவுகளை தவிர்த்து விடுவது தான் உங்களுக்கு இன்னைக்கு நல்லது.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.